2026 தமிழக மக்களுக்கு ஒரு வாய்ப்பு. ஆளுமை மிகுந்த தலைவர்களை கொண்டு வந்து உட்கார வைங்க. உங்களை பணி செய்ய சேவகனா உங்களை மாத்துங்க. உங்களுக்கு அவங்க பணி செய்யட்டும். நம்முடைய தரப்புல மிக தெளிவாக NDA எங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளராக இதற்கு முன்பு முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அண்ணன் இருக்கிறாங்க. முழு கட்சி நின்று கொண்டிருக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சி இத்தனை தலைவர்கள் இருக்கிறாங்க. நீங்க அவங்களெல்லாம் தேர்வு பண்ணுங்க, வாய்ப்பு கொடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு பணி செய்வாங்க. உதயநிதி அவர்கள் இதையே பேசிக்கிட்டு எந்த வேலையும் செய்ய மாட்டாங்கண்ணா.
தாம்பரத்தில் நேற்று ஒரு வீட்டில் 300 ஓட்டு இருந்திருக்குது. எடப்பாடி கூட அதை பற்றி சொல்லியிருக்காரு.
360.
இப்போ 60 தான் இருக்குது. இப்போ பார்க்குறப்ப திமுக காரங்க வீடியோ எடுக்க போகிற கேமரா எதிர்க்கிறாங்க.
ஆனா இப்ப திமுக காரங்க பல இடத்துல நம்முடைய
இல்லை, இது எல்லா தொகுதியிலையும் இப்படி தான் இருக்குமா? இதை வந்து முறைப்படுத்த முடியுமா?
அண்ணா தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறோங்கன்னா, பீகார்ல SIR நடந்து முடிந்த பிறகு செப்டம்பர் 30, 2025 SIR முடிஞ்சதுங்கண்ணா. செப்டம்பர் 30ஆம் தேதி லாஸ்ட் ஃபைனல் லிஸ்ட் நமக்கு பிப்ரவரி 7ஆம் தேதி அதை கொடுக்க போறாங்க. நம்ம ஃபைனல் லிஸ்ட் பிப்ரவரி 7ஆம் தேதி. அன்னைக்கு 6.49% 6.49% வாக்காளர்கள் நீக்கிட்டாங்க. தப்பான வாக்காளர்கள், போலி வாக்காளர்கள். இப்போ பீகாரில் 6.5% வாக்காளர்கள் போலி வாக்காளர்கள். தமிழகத்தில் என்னை பொறுத்தவரை ஒரு பெரும் சதவீதம் போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்க. டபுள் என்ட்ரி, ஒரே பேரில் 2 பேர், அதே ஆள் இந்த பூத்து இந்த பூத்து, அப்பா பேர் அப்பா பையன், அடுத்த பூத்தில் பையன் அப்பா அதே பேரை மாற்றி ஒரே வீட்டில் 300. அதனால் மிக முக்கியமான வேலை இங்கே எல்லோருக்குமே தமிழக மக்களுக்கு வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட்ட பிறகுதான் நம்ம வேலை இருக்கு. வரைவு வாக்காளர் பட்டியலை மீடியா நண்பர்கள் நீங்களும் பார்ப்பீங்க, நாங்களும் பார்ப்போம். ஒரு பேர், 2 பேர், 3 பேர் நிறைய இடத்துல நம்ம வெட்டி எறியணும். ஏன்னா அதெல்லாம் தப்பு. பொதுமக்கள் கேள்வி கேட்கணும், பொதுமக்களும் கேட்பதற்கு உரிமை இருக்குது. நீங்களும் போய் எலெக்ஷன் கமிஷன் ஆப்பில் சிட்டிசனாக நீங்களும் மார்க் பண்ணலாம். நாம் எல்லோரும் சேர்ந்து இந்த பணியை செய்து வாக்காளர் பட்டியலை சுத்தகரம் பண்ணி சுத்தமாக சுத்தமாக அதை வைப்பாங்கன்னா நேர்மையானவர்கள் நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுப்பதற்கு வாக்காளர் பட்டியல் உதவி செய்யட்டும்.